இனிது இனிது.
என்ன சித்து?
ஒன்றும் இல்லை. ஆமாம், நேற்றாவது உனக்கு நல்ல தூக்கம் வந்துச்சா? ஏன்னா முந்தா நேற்று உனக்கு தூக்கம் வரலன்னு சொன்னேன்ல, புது இடமா இருக்கு தூக்கம் வரலன்னு சொன்னேன். ஸோ நேற்று உனக்கு தூக்கம் வந்துச்சா?
நேற்றும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. அப்புறம் எப்படியோ தள்ளி முள்ளி தூங்கிட்டேன்.
போக போக பழகிரும். உனக்கு இந்த ரூம் பிடிச்சிருக்கா? இல்லைன்னா வேற ரூம் மாற்றிடலாமா?
பரவாயில்ல சித்து, இந்த ரூம் நல்லா தான் இருக்கு.
உனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கா? இல்லைன்னா உனக்கு மட்டும் தனியாக ஒரு கட்டில் போட்டு பெட் போட சொல்லட்டுமா? ஏன்னா உனக்கு ஒரே கட்டிலில் படுக்கிறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது, அதான் கேட்டேன்.
பரவாயில்லடா, நானும் என் தங்கச்சியும் ஒரே கட்டில தான் படுத்துப்போம். ஸோ எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்புறம் உன்கிட்ட ஒன்று சொல்லணும்.
என்ன?
அது ஒன்றும் இல்லை, தூக்கத்தில் என் கையோ காலோ உன் மேலே பட்டா என்னை தப்பாக எடுத்துக்காத. ஏன்னா சின்ன பிள்ளையில இருந்தே எனக்கு அந்த பழக்கம் இருக்குது. என் பக்கத்தில் கௌதம் படுத்திருப்பான், என் டேடியோ அம்மாவோ படுத்திருப்பாங்க. அவங்க மேலே காலை போட்டு காலை போட்டு எனக்கு பழகிருச்சு. ஸோ அதனால தான் கேட்டேன் உனக்கு தனியாக கட்டில் போடட்டுமான்னு.
<laughs> அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. என் தங்கச்சியும் என் மேலே கை கால் போட்டு தான் படுப்பான். நான் அது மாதிரி நினச்சிக்கிறேன்.
இப்போவாது டிஸ்கம்ஃபர்ட்டாக நீ ஃபீல் பண்ணேன்னா சொல்லு, நான் கீழே இறங்கி படுத்துக்கிறேன்.
பரவாயில்ல சித்து, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆமாம், உங்கள் ஜெயாக்கா எப்போ போவாங்க?
எதுக்காக அப்படி கேட்குற?
இல்லை, நேற்று ஃபுல்லாக என்கிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க. நீ காலேஜுக்கெலாம் போக வேணாம், குழந்தை பெற்றுட்டு வீட்டிலேயே கடை, எங்கள் வீட்டு சைடில் பொம்பளைங்க யாரும் படிக்கலாம் போக மாட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க.
அவங்க சொல்கிறத நினச்சா நீ ஃபீல் பண்ணிட்டு இருக்க. அவங்க டெரர் தான். எங்கள் வீட்டில் அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்க தான் செய்வாங்க. ஆனால் நான் கேட்க மாட்டேன். நீ கவலைப்படாத, என் பொண்டாட்டி கண்டிப்பாக காலேஜ் படிப்பா.
அது இல்லைடா, எனக்காக உங்கள் அக்கா கிட்ட நீ திட்டு வாங்காத, தேவையில்லாமல் என்னால் நீ திட்டு வாங்காத.
அதெல்லாம் பார்த்துக்கலாம். அவங்க எதுனா பேசுனாங்கன்னா இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுரு. அதே மீறி ஹாஷாக பேசுனாங்கன்னா என்கிட்ட சொல்லு, நான் அவங்கள உண்டு இல்லைன்னு பண்ணிடுறேன். கௌதமும் அவங்களும் தான் பெட்டு. நான் அவங்கக்கிட்ட சரியாகவே பேச மாட்டேன். Because அவங்க கேரக்டர் எனக்கு பிடிக்காது. ரொம்பவும் அரகண்ட்டாக பேசுவாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் பொம்பளை பிள்ளை இல்லைன்னு எங்கள் வீட்டில் அவங்களுக்கு தான் ரொம்ப செல்லம். எங்கள் பெரியப்பாவுக்கும் ஒரே பொண்ணு, எங்கள் அப்பாவுக்கும் பொண்ணு இல்லையா, அதனால அவங்க மேலே ரொம்ப பாசம் எங்கள் அப்பாவுக்கு. அவங்க என்ன சொன்னாலும் எங்கள் அப்பா கேட்பாங்க. ஆனால் என் விஷயத்தில் எதுவும் நடக்காது, நீ கவலைப்படாத. அவங்க காலேஜ்க்கு போக வேணாம்னு சொன்னால் நான் பார்த்துக்கிறேன். ஏதோ நம்மளை பார்க்க வராங்கன்னு சொல்லி காலேஜ்க்கு லீவ் போட சொன்னாங்க, அவ்வளோதான். மற்றபடி நீ காலேஜ்க்குலாம் வரலாம். அவங்க ஏதாவது சொன்னாங்க நான் பார்த்துக்கிறேன்.
தேங்க்ஸ்டா, thank you so much.
ஏய்,
சாரிடா, நீ ஆல்ரெடி சொல்லியிருக்கல, சாரி.
நான் உன் புருஷன், நீ எனக்கு தேங்க்ஸ்லாம் சொல்லி என்னை வெளியாளாக்காத. நீ என்னை எப்போ ஹஸ்பண்டாக நினைக்கிறியோ நினச்சிக்கோ. ஆனால் நான் உன்னை லவ் பண்ண ஆரம்பிச்சதுலேருந்து இந்த நிமிஷம் வரைக்கும் நான் உன்னை பொண்டாட்டியை தான் நினச்சிட்டு இருக்கேன். Still I love you. உன்கிட்ட எனக்கு எல்லாமே பிடிக்கும். என்னைய வசியம் பண்ணுற உன் கண்ணை, உன் மூக்குக்கு கீழே இருக்கிற அந்த அழகான செவ்விதழ்.
நீ ஷார்ட்டாக வெட்டியிருக்க உன் ஹேர் ஸ்டைல், நீ ட்ரெஸ்ஸிங் பண்ணுற விதம் எல்லாமே எல்லாமே பிடிச்சிருக்கு.
புது புது வரிகளால் என் கவிதை தாளும் நிறையுதே. கனவுகள் கனவுகள் வந்து கண்கள் தாண்டி வழியுதே. மறந்திட மறந்திட என் மனமும் கொஞ்சம் முயலுதே. மறுபடி மறுபடி உன் முகமே என்னை சூழ. தாமரை இலை நீர் நீதானா? தனியொரு அன்றில் நீதானா? புயல் தரும் தென்றல் நீதானா? புதையல் நீதானா?
Anu, I love you.
சரி சரி, காஃபியை குடி, ஆறிட போகுது.
ஆமாம்ல, சரி சரி.
அப்போ இன்னைக்கு நம்ம காலேஜ் போகிறோம்ல?
கண்டிப்பா. அக்கா ஏதாவது சொன்னா நான் பார்த்துக்கிறேன்.
ம் சரிடா.
நீ காஃபி குடிச்சிட்டு குளிச்சுட்டு கிளம்பு, நம்ம ரெண்டு பேரும் காலேஜ் போகலாம்.
ம் ஏ அப்படியே போயிட்டு இன்னைக்கு ஈவினிங் அப்பா பார்த்துட்டு வந்துடுவோமா? கௌசியை பார்த்து 2 நாள் ஆச்சு.
ம், கண்டிப்பாக போகலாம்.
Thanks Sidhu. Sorry sorry.
உன்னைய thanks சொல்லும்போது வாயிலே நாலு போடணும், அப்பதான் சரி வரும்.
தாய், ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் எனக்கு இப்போதான் பிள்ளை வரம் கொடுத்துருக்க. என் குழந்தை இந்த பூமிக்கு வரும்போது நல்லபடியாக வரணும். என் குழந்தை என்னைக்கும் உங்கள் அப்பாவை தேடக்கூடாது. அவங்க அப்பா எங்கன்னு என்கிட்ட என் குழந்தை கேட்டா சொல்கிறதுக்கு என்கிட்ட எந்த பதிலும் இல்லை. உனக்கு நல்லா தெரியும், இந்த குழந்தை வர்றதுக்காக நானும் என் புருஷனும் உன்கிட்ட வந்து எத்தனை நாள் மண்டிட்டு இருப்போம். இப்போ இந்த சந்தோஷமான விஷயத்தை என் புருஷன்கிட்ட சொல்லணும் போல இருக்கு. ஆனா நான் வேணான்னு அவர் எங்க அம்மா வீட்டில் என்னை விட்டுட்டு போயிட்டாரு.
சுபா, என்னை மன்னிச்சிடு சுபா. எங்க அம்மா பேச்சு கேட்டுட்டு உன்னை உங்க அம்மா வீட்டில் விட்டது தப்பு தான். வா சுபா, நம்ம வீட்டுக்கு போவோம்.
யார் நீங்க? கையெடுங்க ஃபர்ஸ்ட்டு. கையை எடுங்கண்ணே. நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியாது.
சுபா, நான் பண்ணதெல்லாம் தப்பு தான் சுபா, என்னை மன்னிச்சிடு சுபா. வா, நம்ம வீட்டுக்கு போவோம். நம்ம குழந்தை உன் வயித்துல வளருதுமா, அதுக்காகவாது நம்ம வீட்டுக்கு வா.
ஒருவேளை என் வயிற்றுல உங்கள் குழந்தை வளரலைன்னா என்னை கூப்பிட்டுருக்க மாட்டீங்களேங்க. உங்களுக்கெல்லாம் பொண்ணுங்க வாழ்க்கை அவ்வளோ சாதாரணமாக போயிடுச்சுல.
இல்லம்மா, அது வந்து
வேணாங்க, நீங்கள் ஒன்றும் சொல்ல வேண்டாம். இப்போ கூட நீங்கள் உங்கள் அம்மாவுக்கு தெரியாமல் தானே பார்க்க வந்திருக்கீங்க.
ஆமாம்மா, கொஞ்ச நாள்ல அம்மாவோட கோவம்லாம் தீந்துரும். அப்ப நான் உன்னை கண்டிப்பா நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுறேன்.
இனிமேல் உங்களுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. நான் அந்த வீட்டுக்கு வரப்போகிறதும் கிடையாது.
எதுக்கு சுபா இப்படிலாம் பேசுற? நம்ம குழந்தைய நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தானே வளர்க்கணும்.
அது நம்ம குழந்தை கிடையாது, என்னோட குழந்தை மட்டும்தான்.
நீங்கள் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருங்க. நான் இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் குறுக்க வரமாட்டேன். எனக்கு என் குழந்தை மட்டும் போதும். எனக்கு நீங்களும் வேணாம், உங்கள் குடும்பமும் வேண்டாம்.
சுபா, ஏன் சுபா இப்படிலாம் பேசுற?
ஆமாம், நான் தெளிவாக யோசிச்சு தான் சொல்கிறேன். இனிமேல் உங்களுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. நான் டைவர்ஸ் பத்திரத்தை சைன் போட்டு தந்துடுறேன். இனிமேல் நீங்கள் சந்தோஷமாக இருக்கலாம். எனக்கு ஏதாவது உதவி பண்ணணும்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா தயவு செஞ்சு பரத்தையும் என் தங்கச்சியும் சேர்த்து வைங்க. அவங்களாவது நல்லா இருக்கட்டும். நீங்கள் கடைசி வரைக்கும் உங்கள் அம்மா பேச்சு கேட்டுக்கிட்டு உங்கள் அம்மா பார்த்து வைக்கிற பொண்ணை கட்டிக்கிட்டு சந்தோஷமாக இருங்க. நான் வரேன்.
சுபா, கொஞ்சம் யோசிச்சு முடிவெடு சுபா.
இதில் யோசிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லைங்க. நாளைக்கு டைவர்ஸ் நோட்டீஸில் சைன் போட்டு உங்கள் வீட்டுக்கு அனுப்பிச்சி வைக்கிறேன். நீங்கள் அதில் சைன் போட்டுட்டு நிம்மதியாக இருக்கலாம். நான் வரேன்.
ஏ சுபா, கொஞ்சம் யோசிச்சு முடிவெடு சுபா. கடவுளே, இந்த பக்கம் எங்க அம்மா, இந்த பக்கம் என் பொண்டாட்டி, நான் யார் பக்கம் நிற்கிறது? எங்க அம்மாவை மீறி எந்த விஷயமும் என்னால பண்ண முடியல. ஆரம்பத்துல இருந்து எங்க அம்மா பேச்ச கேட்டு வளர்ந்ததுதான். இப்போ வரைக்கும் அவங்க பேச்ச மீற முடியாம இருக்கு. இப்போ என் பொண்டாட்டியும் என்னை புரிஞ்சுக்காம என்னை விட்டுட்டு போயிட்டான். நான் பண்ணது தப்புதான். கல்யாணம் பண்ணிட்டு வந்த பொண்ணு வீட்டை விட்டு அனுப்புனது தப்புதான். என்னை மன்னிச்சிடு சுபா, என்னை மன்னிச்சிடு. எப்படியாவது எங்க அம்மாவை சமாதானப்படுத்தி அவங்களோட உன்னை வந்து கூட்டிட்டு போறேன்.
என்ன வாலு, செம்மையா வந்திருக்க. உன்னை அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கே.
ம், அப்படியா? பார்த்துக்கிட்டே இருக்கணும்னா பார்த்துக்கிட்டே இருங்க. யார் வேணான்னு சொன்னா?
எல்லாம் ஓகே, ஆனா ஒன்னே ஒன்று மிஸ் ஆகுதே.
என்னது?
நெத்தியில பொட்டு இல்லை. பொட்டு இருந்தா கொடு, வச்சு விடுறேன்.
கொண்டு வர மறந்துட்டேனே.
நான் வேணா என் விரலை குத்தி அதுல வர ரத்தத்துல உனக்கு பொட்டு வச்சு விடட்டுமா?
நிறைய சினிமா பார்ப்பீங்க போலயே.
ஏன், அதுலதான் அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்களா என்ன?
ஆமாம், பின்ன என் நெத்தியில் போட்டு வைக்கிறதுக்காக இவர் விரலை குத்தி எனக்கு போட்டு வைப்பாராம். இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு? சரி, அதெல்லாம் விடுங்க. நான் ஏன் இன்னைக்கு இவ்வளோ ஹாப்பியாக இருக்கேன்னு சொல்லுங்க பார்ப்போம்.
அட போவாளே, நேற்று மாமா கால் பண்ணியிருந்தாங்க. அதுல இருந்து எனக்கு ரொம்ப சேடாவே இருக்கு.
மாமானா அப்பாவா?
ம்.
எனக்கு தெரியாமல் உங்களுக்கு எதுக்கு கால் பண்ணாங்க? அப்படி என்ன விஷயத்துக்காக கால் பண்ணாங்க?
அது வேற ஒன்றும் இல்லை, அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துச்சுல. ஸோ இன்னொரு வாட்டி ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல.
ஆமாம்.
அதனால மாமா என்ன சொன்னாங்கன்னா, என் பெரிய பொண்ணு அனிதா கல்யாணத்தை என்னால் பார்க்க முடியல, என் ரெண்டாவது பொண்ணு கல்யாணத்தையாவது நான் பார்க்கணும். ஏன்னா எனக்கு இன்னொரு வாட்டி ஹார்ட் அட்டாக் வந்து என் உயிருக்கே ஆபத்தாக கூட முடியலாம்ல. அதனால என் ரெண்டாவது பொண்ணு கல்யாணத்தையாவது நான் கண்குளிர பார்க்கணும்னு சொன்னார்.
அப்படியா சொன்னார் இந்த சுப்பிரமணி?
கேட்கும் போது எனக்கே எவ்வளோ கஷ்டமா இருந்துச்சு தெரியுமா?
பாவம், அவர் மனசில் தோணி இருக்க போல ஹார்ட் அட்டாக் வந்து நம்மளுக்கு ஏதோ ஆயிருமோன்னு. அதுக்கு நீங்கள் என்ன சொன்னீங்க?
நான் என்ன சொல்கிறது, நாளைக்கு உங்கள் அம்மா அப்பாவை கூட்டிகிட்டு வா, ஒரு நல்ல நாளாக பார்த்து ஃபஸ்ட்டு நிச்சயதார்த்தத்தை வச்சுக்குவோம், அதுக்கப்புறம் இந்த வருஷம் காலேஜ் முடிஞ்சதுக்கப்புறம் கல்யாணத்தை வச்சுக்குவோம்னு சொல்கிறாரு. கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் செகண்ட் இயரை கண்டினியூ பண்ணட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நிச்சயம் பண்ணுறது கல்யாணம் பண்ணுறதுலாம் பிரச்சனை இல்லை, எங்கள் அம்மா அப்பாவை கூட்டிகிட்டு வர சொல்கிறாங்களே, அங்கே தானே ஆரம்பிக்கும் பிரச்சனையே. நான் என்ன நினச்சேன், இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும், நம்ம ஒரு நல்ல ஐடியா பண்ணி மாமா மனசை மாற்றிடலாம்னு நினச்சேன். நாளைக்கே கூட்டிட்டு வான்னு சொல்கிறாங்க, இப்போ என்ன பண்ணுறது?
அதான் பயமாக இருக்கு.
சரி சரி, நீ பயப்படாத, அதாங்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு, அதை எக்ஸிக்யூட் பண்ணுறேன் நாளைக்கு, ஓகேவா? நீ என்ன பண்றனா, நாளைக்கு அழகா ஜம்முன்னு ரெடி ஆகி அத்தா முன்னாடி வந்து நிக்கிற. அப்படியே நான் உன்னை பார்த்தோன்னே சொக்கி விழுந்துடணும், அந்த அளவுக்கு ரெடியா இருக்கணும், ஓகேவா? இந்த அழகிய பார்த்தோன்னே நான் தாலி கட்டி என் கையோட என் வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருவேன். சரியா வாளு?
போங்க தான்.
ஒரு வெட்கம் வருதே வருதே, சிறு அச்சம் தருதே தருதே, மனமென்று அலை பாயுதே பாயுதே.
பாடுற வைக்கத்த.
இது என்ன முதலா முடிவா?
ஏ வாளு, உனக்கு ஓகே தானே?
இனி எந்த உயிரும் உனதா? புது இன்பம் தாலாட்டுதே.
ம்,
போக சொல்லி கால்கள் தள்ள,
நிற்க சொல்லி நெஞ்சம் கிள்ள,
இது முதல் அனுபவமே.
துடி துடித்திடும் மனமே, வர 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 கரை தாண்டிடுமே.
நீங்கள் சொன்ன மாதிரி உங்கள் ஐடியா சக்ஸஸ் ஆகி எங்கள் அப்பா மனசு மாறி நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடந்தால் எப்படி இருக்கும் லதா? நான் சீக்கிரமாக உங்கள் பொண்டாட்டி ஆகணும்னு ஆசையாக இருக்குது. நான் அப்பா பொண்ணு தான், எங்கள் அப்பா விட்டு என்னால் இருக்க முடியாது தான். ஆனால்
ஆனா
இப்போல்லாம் என்னன்னு தெரியல, உங்கள் கூட ரொம்ப நேரம் இருக்கணும் போல் தோணுது. நாளுக்கு நாள் உங்கள் மேலே இருக்கிற லவ் கூடிக்கிட்டே போகுது. என்னதான் நம்ம டெய்லி காலேஜில் பார்த்துக்கிட்டாலும் வீட்டுக்கு போனதுக்கப்புறமும் உங்கள் ஞாபகமாகவே இருக்குது. புக் எடுத்து என்னால் ஒழுங்காக படிக்கக்கூட முடியல தெரியுமா? சீக்கிரமாக என்னை உங்கள் பொண்டாட்டி ஆக்கிக்கோங்க.
அப்படியா? இப்போ கூட நீ என் பொண்டாட்டி தான். நான் ஆல்ரெடி உன் கழுத்துல தாலி கட்டிட்டேன், அதை இப்போ கூட நீ போட்டிருக்க. ஸோ இப்படி நீ வரலாம் என் வீட்டுக்கு. என்ன வாளு, வரியா?
ம்,
ம் வா. பாடுறா, அவ்வளோ தைரியமா உனக்கு? எப்போ கூப்பிட்டாலும் மாட்டேன் முடியாதுன்னு சொல்லுவ, இப்போ சரின்னு சொல்ற.
அதான் சொன்னேன்ல, இப்போல்லாம் உங்களை பார்க்காம என்னால் இருக்கவே முடியல. உங்கள் கூடவே இருந்துடணும் போல இருக்கு.
சரி சரி, அந்த நாள் சீக்கிரமாவே வரும், சரியா?
ம்.
கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் காதல் என்று அர்த்தம். கண்ணும் கண்ணும் நோக்கியா நீ கொள்ளை கொள்ளும் மாஃபியா கேப்பச்சினோ காஃபியா. இவ்வளோ தூரம் சத்தமாக பாடுறோம், அந்த அளவுக்கு டீப்பாக லவ் பண்ணுறீங்க. ஆளானப்பட்ட இந்த ஜெனிக்கே லவ் செட் ஆகல. ஆ, ஏன் முன்னாடி லவ் பண்ணிட்டு இருக்கீங்க? இந்த வாரேன். அத்தான், அது என்ன சவுண்டு?
அது ஏதோ கழுத கணிக்குது போல.
என்னது கழுதையா? டே அண்ணா.
ஜெனி, இவ்வளோ நேரம் நீ தான் சத்தம் போட்டுட்டு இருந்தியா?
சத்தம் போட்டுட்டு இருந்தியாவா? கத்திட்டு இருந்தேன்டி, கத்திட்டு இருந்தேன். பக்கத்துல யார் இருக்காங்கன்னு தெரியாத அளவுக்கு லவ் பண்றீங்க.
ஆமாம், இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருந்தோமா, அப்புறம் எங்களை அறியாமலே நாங்கள் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு இருந்தோம்.
என்ன ஜெனி மேடம் இந்த பக்கம்? எப்பவும் ஜீவா எந்த பக்கம் இருக்கானோ அங்கதானே இருப்ப?
ஜீவா தான் பார்க்க போயிட்டு இருந்தேன். வழியில நீங்க ரெண்டு பேர் லவ் பண்ணிட்டு இருந்தீங்களா? எனக்கு அப்படியே பொசு பொசுன்னு இருந்துச்சு. அதான் உங்களை பிரிச்சு விட்டு போகலான்னு வந்தேன்.
யா,
எனக்கு செட் ஆகாத லவ் யாருக்கும் செட் ஆகக்கூடாது.
ரொம்ப நல்ல எண்ணம் தங்கச்சி, நீ நல்லா வருவ.
Thank you my brother. என்னடி என் மாமன் பொண்ணு, எப்போ பாரு என் அண்ணன் பின்னாடியே சுற்றிட்டே தெரிவியா? கிளாஸ்க்கு வந்தோம் படித்தோம்லாம் கிடையாது. ஆ
ஹலோ ஜெனி மேடம், அதை நீங்கள் சொல்லாதீங்க. இப்போ பாரு, ஜீவா சீனியர் பின்னாடி சுற்றுறது தானே உன் வேலை.
என்ன தங்கச்சி மேடம், இந்த அசிங்கம் தேவையா உனக்கு?
டே போடா, டே போடா, அரசியல் இதெல்லாம் சாதாரணம்.
நானாச்சும் எப்பயாவது எங்கள் அத்தனை பார்க்க வரேன். நீ எனி டைமும் ஜீவா சீனியர் பின்னாடி தானே சுற்றுற.
அதெல்லாம் நீ ஏன் சொல்கிற? அதெல்லாம் கண்டுக்கூடாது நீ.
அப்போது நாங்கள் லவ் பண்ணுறது நீ கண்டுக்காத.
ஆமா, உன் அண்ணி சொன்னது புரிஞ்சுதா?
டே அண்ணா, கல்யாணத்துக்கு முன்னாடியே அண்ணி பேச்சு கேட்டுட்டு தங்கச்சியை திட்டுறியா நீ?
ஆமாமா, அப்படிதான்.
அப்போ நீ பொண்டாட்டி தாசனா?
Yes, absolutely.
அடப்பாவி, இவ்வளோ ஃப்ராங்காக ஒத்துக்கிற? இல்லை இல்லை, இதை ஆரம்பத்திலேயே சரி பண்ணிடணும். இனிமேல் எல்லாரும் இந்த ஜெனி பேச்சு கேட்டுட்டு தான் நடக்கணும்.
அட போடிய வெங்கன கருப்பாயி, வாங்க தான் நம்ம போகலாம். அவ கிடக்குறா வேலையை தவிர.
ம்,
என்னது வெங்கன கருப்பாயி வேலையை தவளா? சே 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 சே, கிரேட் இன்சல்ட். நல்ல வேளை யாரும் பார்க்கல.
நான் பார்த்துட்டேனே.
என்ன என்ன பார்த்தீங்க?
கௌசிக்கிட்ட நீ வாங்கின பல்பு தான்.
அவளா? அவகிட்டலாம் நான் ஒன்றும் பல்ப் வாங்கல, அவ தான் என்கிட்ட பல்ப் வாங்கிட்டு போறா.
ஆமா, எதுக்கு இந்த தேவையில்லாத பொழப்பு?
ஆ, எனக்கு லவ் செட் ஆகல, அதனால யார் லவ் பண்ணாலும் எனக்கு கடுப்பாக இருக்கு. அவங்கள பிரித்து விளையாடுறதுல எனக்கு ஒரு ஆனந்தம்.
என்ன ஒரு ஆனந்தம்?
ஆமாம், நேற்று நீங்கள் மட்டும் கிருஷ்ணாவை கௌசிக்கிட்ட பேசக்கூடாதுன்னு சொன்னீங்கல்ல.
அடியே குட்டி பிசாசு, அது உன்ன மாதிரி நான் உங்களை பிரிக்கிறதுக்காக சொல்லுமா? என் நண்பன் நல்லா படிக்கணுங்கிறதுக்காக சொன்னேன். என்னைய என்ன உன்னைய மாதிரி நினைச்சியா?
எது எப்படியோ பிரிக்கணும்னு நினச்சிங்கல்ல. சரி சொல்லுங்க, அவங்கள மாதிரி என்னைக்கு நம்ம க்யூட்டாக லவ் பண்ண போகிறோம்? என் அண்ணனை பாருங்க, அவன் எவ்வளோ அழகாக ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கான் அந்த கௌசி கூட. ரொமான்ஸ்னால் என்னென்னு என் அண்ணன்ட்ட போய் கற்றுக்கோங்க. அவங்க லவர் கூட எப்படி டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு என் அண்ணன்ட்ட கற்றுக்கோங்க.
ஹலோ, எனக்கும் ரொமான்ஸ் பண்ண தெரியும். பட் அதுக்கு எனக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் வேணும்ல, லவ்வர் வேணும்ல.
புரியல எனக்கு.
அவனுக்கு க்யூட்டா அழகா ஒரு பொண்ணு லவ்வரா இருக்கா. எனக்கு அந்த மாதிரி யாரும் இல்லையே. எனக்கும் கௌசி மாதிரி க்யூட்டா அழகா ஒரு பொண்ணு கிடைச்சதுக்கப்புறம் நானும் இந்த மாதிரி ரொமான்டிக்கா லவ் பண்ணுவேம்மா. இப்போ நான் வரட்டுமா?
இப்போ இவர் என்ன சொல்லிட்டு போறாரு? அப்போ இனி இவர் கியூட் இல்லைன்னு சொல்லிட்டு போறாரா? இதோ வரேன். ஜீவா நில்லுங்க.